Hi guys, welcome to Big Topic. நிறையா சோசியல் மீடியாஸில் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது டிவிக்கினுடைய பலம் அப்படிங்கிறது எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு வயிற்றெரிச்சலில் நிறைய பேர் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாத விமர்சனங்களை வச்சுட்டே இருப்பாங்க. அது நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த வகையில் நேற்று இருந்து ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, நேற்று நாஞ்சில் சம்பத் அவர்கள், மேடை பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து தாவேக்கால ஜாயின் பண்ணார் தளபதியோட முன்னிலையில். அதை நம்ம பார்த்துருந்தோம். அவர் ரீசெண்டாக பார்த்தோன்னா டிவிகேக்கு ஆதரவாக தான் சில விஷயங்களை பேசிட்டு இருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டே தான் இருந்தோம். டிவிகேவோட ஆதரவாளராகவே மாறிட்டார் அப்படின்னு மாதிரி நிறைய டாபிக் போச்சு. இவர் கூடிய சீக்கிரமாக டிவிக்கில் ஜாயின் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போச்சு. இப்போ நேற்று ஆஃபீஸில் அது நடந்துருச்சு. நாஞ்சில் சம்பத் அவர்கள் தளபதியோட முன்னிலையில் பார்த்தோன்னா கட்சியில் தன்னை சேர்த்துக்கிட்டார். அதில் தளபதி ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா நாஞ்சில் சம்பத்தை பார்த்தோன்னே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்கள் ஃபேன் தெரியுமா அப்படின்னு மாதிரி கேட்டாராமா. அவருக்கு அது பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுவும் சோசியல் மீடியாஸில் பயங்கர வைரல். சரி, ஓகே. இப்போது நாஞ்சில் சம்பத் அவர்கள் இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா திமுக சைடு இருந்தும் சரி, இந்த என்டிகே இவங்க இது ஒரு தேவையில்லாத குரூப்பு, இவங்க சைடு இருந்தும் பார்த்தோன்னா விமர்சனங்கள் வந்துட்டே தான் இருக்குது. நாஞ்சில் சம்பத் அவர்கள் இதுக்கு முன்னாடி திமுகவுக்கும் ஆதரவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை. இப்போ அவங்களோட நிலைப்பாடு பிடிக்காம வேறு ஏதாவது புதுசாக வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவரும் எதிர்பார்த்துருக்காரு. அந்த டைமில் தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் இப்போது டிவிகே சைடு அவர் வந்திருக்காரு. இதையெல்லாம் விட முக்கியமான அவரோட மைண்ட் என்ன அப்படின்னா, டிவிகேல நிறைய இளைஞர்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இப்போ அரசியல் தெரிய வேண்டியது கட்டாயம். முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்தோன்னா அவங்கள அரசியல் படுத்துவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. இதுவும் வரவேற்கத்தக்க ஒன்று. இளைஞர்கள் அப்படிங்கிறதே பார்த்தோன்னா பெரிய அளவில் வந்து அரசியல் பற்றின புரிதல் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இளைஞர்கள் தான் இந்த எதிர்காலத்தினுடைய தூண் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்களே தவிர இளைஞர்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அது நம்ம திமுகவும் எடுத்துக்கலாம், அதிமுகவும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா டிவிகே கட்சியில் இருக்கிற இளைஞர்களை தற்குறின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன மாணவுக்கு பார்த்தோன்னா இத்தனை வருஷமாக நீங்கள் உங்கள் அரசியல் தெளிவுபடுத்தலை, அரசியல் பற்றி சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா இவங்க அதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா இளைஞர்களுக்கும் நம்மளை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வாக்கு நம்மளுக்கு வராது அப்படின்ற பயத்தில் தான் இவங்க அரசியல் படுத்தாமல் இருந்திருக்காங்க. அதுதான் உண்மை. இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா திடீர்னு திமுக யார், என்ன மாதிரியான நிலவரம், என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொன்னோன்னே எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நிறைய இளைஞர்கள் ஒரு பின்னாடி போனோன்னே. அதனால தான் பார்த்தோன்னா இப்போ இளைஞர்கள் வந்து விஜயோட கட்சியில் நிறைய இருக்கிறதுனால அவங்கள அரசியல் படுத்தணும், அவங்க அரசியல் தெரிய வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. விஜய் வந்து காலத்தின் கட்டாயம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களெல்லாம் அவர் பேசியிருக்காரு. இதுவும் பயங்கர வைரல். இதுதான் பார்த்தோன்னா அவருடைய நோக்கமாக இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. சரி, ஓகே. இப்போது அடுத்தது செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா பார்த்தோன்னா மேடை பேச்சாளர், ஒரு முக்கியமான நபர் இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து இப்போ கட்சியில் தன்னை நினச்சிக்கிட்டாரு. இனி அடுத்து இன்னும் சில அமைச்சர்கள் எல்லாம் வரப்போங்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நியூஸ் போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இந்த மாதிரி டிவிகேல பார்த்தோன்னா நிறைய சட்டமன்றத்துக்கு போனவங்களே வந்து இப்போ டிவிகேல தன்னை இணைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இதில் நிறைய பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, ஊழல் இல்லாத ஒரு அரசியலை பார்த்தோம்னா நாங்கள் முன்னெடுப்போம், ஊழல் இல்லாத ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆனால் மற்ற கட்சிகளிலிருந்து வந்த எம்எல்ஏக்கள் மேலெல்லாம் பார்த்தோன்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவங்கள எப்படி கட்சியில் வச்சுட்டு பார்த்தோன்னா நீங்கள் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், இல்லைன்னு சொல்லலை.
இப்போது மற்ற கட்சிகள் அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எதுக்குறோம், இல்லைன்றது சொல்லலை. ஆனால் என் கட்சிக்கு நீ வந்ததுக்கப்புறமா இந்த விஷயத்தை நீ பண்ண முடியாது, பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு செயற்பாட்டில் நான் வச்சுக்குவேன் அப்படின்னு தான் விஜய் அவர்கள் நினைக்கிறாரு. என் கட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் நடக்காது, நான் அந்த மாதிரி ஒன்று ஆட்சி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் விஜய் அவர்கள் அவங்கள உள்ளே சேர்த்திருக்காரு. அதுக்கு மேலே ஆட்சிக்கு வந்தாச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது தளபதி விஜய் அவர்கள் ஒரு திட்டம் வச்சிருப்பார். அந்த திட்டத்தை செயல்படுத்துவார் அப்படின்றதுலேயும் மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த கட்சியில் ஊழல் பண்ணாங்க அப்படின்னா தலைவன் சரியில்லைன்னு அர்த்தம். தலைவன் பார்த்தோன்னா ஊழல் பண்ணாத வகையில் அவங்கள வழி நடத்தலைன்னு அர்த்தம். ஆனால் இப்போ விஜய் அவர்களோட கட்சிக்கு வந்ததுக்கப்புறமா அந்த தலைவன் ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கணும்னு நினைக்கும் போது விஜய் அவர்கள் அதுக்குண்டான திட்டங்களை கொடுக்கும்போதோ இல்லை அப்படின்னா அவங்கள சரியான வழியில் வழி நடத்தும் போதோ அவர் ஒரு நல்ல தலைவனாக இருப்பார், ஊழல் இல்லாத ஆட்சியாக இருக்கும். இவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் நீ எப்படி இருந்தான்னு தெரியாது, இனிமேல் என் கட்சி வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத தளபதியோட நிலைப்பாடு. அது அவர் முன்னெடுப்பார். அதுதான் பார்த்தோன்னா மெயின் பாயிண்ட்டு. இதை வந்து புரியாமல் சில பேர் தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு கருத்தாக போயிட்டுருக்கு. சரி, இப்போது நாஞ்சில் சம்பத் அவர்களெல்லாம் டிவிகேக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு மாதிரி ஒரு விமர்சனம் வருது. நாஞ்சில் சம்பத் அவர்கள் டிவிகே கட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா என்ன ஆக போகுது அப்படின்னா ஒரு ஓட்டு கிடைக்குது. இப்போ ஒரு டிவிகேக்கு வாக்கு செலுத்த போகிறார். இப்படி ஒரு நபர் இதில் ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த ஒரு ஓட்டு அவர் வேறு யாருக்காவது போட்டு போயிடுவார். இப்போ அந்த ஒரு ஓட்டு டிவிகேக்கு வருதுப்பா, இதுவே போதும், வேற என்ன வேணும்? ஒத்த ஓட்டு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது சர்க்கார் திரைப்படத்தில் தளபதி சொல்லியிருப்பார். அதனால் ஒரு ஓட்டு வருது, ஏன் இப்போ என்ன தளபதிக்கு ஆதரவான சில விஷயங்களை வெளியே கொண்டு போய் சேர்க்குறாரு, சோசியல் மீடியாஸில் மேடை பேச்சுக்களை பேசுகிறாரு, தளபதிக்கு எதிராக பார்த்தோன்னா செயல்படவங்களோட திட்டத்தில் என்ன அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசுகிறாரு. சீமான் அவர்களை பற்றி பார்த்தோன்னா விஜய் அவர்களை பற்றி சீமான் அவர்களே அப்படி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற சில விஷயங்களை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை பார்த்தோன்னா வந்து அவர் கட்சியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் தான். இதுலேயும் பார்த்தோன்னா டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றது இது எல்லாமே நடக்கிற விஷயமா தானே இருக்குது. இதெல்லாம் நடக்காத போகிற விஷயமா இருக்க போகுது. இது எல்லாமே எங்களுக்கு ப்ளஸ் தானே, மைனஸ் ஒன்றுமே இல்லை. இப்போ பேசி பார்த்தோன்னா இந்த கட்சியிலே சேர்ந்துட்டார், இது எங்களுக்கு ப்ளஸ் தானே. இது எல்லாமே பார்த்தோன்னா ஏதாவது ஒரு நபர் ஒரு கட்சியில் சேர்ற அப்படின்னு ஒரு விஷயம் நல்லா நடந்தாலே போதுமே, வேற என்ன? அவர் சேர்ந்ததுனாலேயே கட்சி ஜெயிச்சிடும் அப்படின்றதெல்லாம் இங்கே யாரும் சொல்லலை. ஆனால் அவரும் வந்திருக்காரு இந்த கட்சியில் அப்படின்றத மெயின். அவரோட சப்போர்ட்டு டிவிகேக்கு இருக்குது. தளபதி விஜய் அவர்களை எதிர்க்கிறவங்க, தளபதி விஜயில தவறாக பேசுறவங்களுக்கு பதிலடி கொடுக்குறதுக்கும் ஒரு நபர் இருக்கார், மேடை பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார். அவ்வளோதானே, வேற என்ன? இதுவே பார்த்தோம்னா எங்களுக்கு லாபகரமான விஷயம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, ஓகே. இப்போ அடுத்தடுத்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர் வர போகிறாங்கன்னு சொல்லப்பட்டுட்டு வருது இல்லை, அதுவும் பார்த்தோம்னா பார்க்குறக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்னும் அடுத்து வந்து என்ன மாதிரியான கதற போகிறாங்க அப்படின்னு. இதே செங்கோட்டையன் அவர்களாகட்டும் இல்லை நாஞ்சில் சம்பத் ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து மற்ற கட்சிகளை போய் ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கட்சிகள் ஃபயர் விட்டுருப்பாங்க. ஆனால் டிவிகேக்கு வந்தனால தான் பார்த்தோம்னா இவங்களால ஃபயர் விட முடியல, வயிற்று எரிச்சலாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நடக்க போகுது அப்படின்னு நியூஸ் வெளியே வருது. இன்னும் பல பேர் வர போகிறாங்க, இது ஸ்டார்டிங் தானே, இன்னும் எவ்வளோ பேர் வர போகிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. அதெல்லாம் நடக்கும்போது இன்னும் என்ன மாதிரி கதற போகிறாங்களோன்றது தெரியல. அதை பார்க்குறது தான் அவராக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம் யார் யார் வர போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்தோன்னா மற்ற கட்சிகள் ஸ்டாண்டர்ட் இருக்க போகுது அப்படின்றத பற்றி. இதில் திமுக பேசினா கூட பேசிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம நேரடியான எதிரி திமுக, அவங்க எதிர்ப்பாங்க.
சம்மந்தமே இல்லாமல் இந்த நாம் தமிழர் கட்சியெல்லாம் குறுக்க வர்றதை பார்க்கும்போது பயங்கர சிரிப்பாக இருக்குது. எப்பா தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் ஓரமாக போங்க, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே, தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நீங்கள் எங்கள் லிஸ்ட்லேயே கிடையாது அப்படின்னு மாதிரி நம்ம துரத்த வேண்டியதாக இருக்குது. இது ஒரு டாபிக். கேட்டால் பார்த்தோம்னா அந்த அரசியல் தெரியுமா இந்த அரசியல் தெரியுமா அப்படின்னு மாறு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓட்டு அரசியல் தெரியுமா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஜெயிக்கிறதுக்குண்டான அரசியல் என்னன்றது தெரியுமா அப்படின்னு மாதிரி வந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. அது ஜெயிக்கிற கட்சிகளுக்கு பார்த்தோம்னா பண்ணுற வேலை, இவங்க கமிஷன் புரோக்கர் தானே, அதனால் பார்த்தோம்னா அதை பற்றி பெரிய அளவில் இவங்க பேச மாட்டாங்க, பேசினாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கமிஷன் வாங்குறவங்க எப்படி பேசுவாங்க? அதுதான் பார்த்தோன்னா எங்களோட நிலைப்பாடு இந்த லெவலில் போயிட்டுருக்கு. சரி, ஓகே, இந்த லெவலில் நேற்று நாஞ்சில் சம்பத் அவர்கள் டிவிகேல ஜாயின் பண்ணது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்குது. ப்ளஸ் சோசியல் மீடியாஸில் இப்போ வரைக்கும் மிகப்பெரிய வைரல். டிவிகேக்கு ஆதரவாக பார்த்தோன்னா பல பேர் இன்னும் நிறையா தங்களோட ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாஸ்லன்றதை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு திமுக பார்த்தோன்னா இனி சும்மா இருக்காது, இன்னும் பல வேலைகளை பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லாருக்கும் நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா டிவிகே கட்சிக்கு எந்த லெவலில் அவ பெயரை ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சில இடங்களை நம்மளும் பார்த்தோன்னா இந்த வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருக்கூடாது. அதனால் எல்லா இடங்களையும் ஜாக்கிரதையாக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் எல்லோரும் பார்த்து இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிறது. இனிமேல் விஜய் அவர்கள் ரோட் ஷோ வரும்போது, பொதுக்கூட்டங்கள் நடத்தும் போதும் பார்த்தோன்னா பல பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எதுக்குமே பார்த்தோன்னா நம்மளை வந்து இன்வால்வ் பண்ணிக்காமல் நம்ம ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா இராணுவ கட்டமைப்பில் நம்மளும் பார்த்தோன்னா நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிட்டு அந்த கூட்டத்துக்கு போகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தோன்னா நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். அதனால் எல்லாரும் பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மட்டும் கிடையாது, விஜய் அவர்களோட பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரியான ரோட் ஷோ நடக்கும்போது நம்மளும் பார்த்தோன்னா கேர்ஃபுல்லாக ஒரு பாதுகாப்பான முறையில் போயிட்டு வரணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் எல்லாரும் சேஃப்டியாக இருங்க. சேஃப்டியாக கட்சியை வழி நடத்த வேண்டியது நம்ம கையிலேருந்து தான் இருக்குது. அது விஜய் நினச்சா மட்டும் முடியாது, நம்மளும் பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.